சாம்பிராணி அப்படின்றது என்னன்னா, உண்மை எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல தான் புகையும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. புகை அப்படின்றது எதுல வருது? ஊதுபத்தியில வருது, சாம்பிராணியில வருது, ஹோமங்கள் என்ன பண்ணுவோம்னா அந்த அந்த தன்மை அப்படியே உறிஞ்சிரும். அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணுவாங்க சுவாமிக்கு. நீங்க பழைய கால கோயில்ல எல்லாம் போய் பாருங்க, அபிஷேகம் பண்ணும்போது ஒரு சில்லுன்னு ஒரு உங்களுக்கு சாதகமாக, உங்களுக்கு வசியமாக, உங்களுக்கு அனுகூலமாக வர்றதுக்கான தைலத்துக்கான மந்திரத்தை இதுல உபதேசம் பண்ணிருக்காங்க. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கோவிலுக்கு போகும்போது ஒவ்வொரு விதமான நறுமணங்கள், ஒவ்வொரு விதமான தன்மைகள் இருக்கு. நம்ம வீடும் ஒரு கோவிலாக மாற
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் Sai Balaji அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஃபேஸ் ரீடிங் மூலமா நிச்சயமாக தீர்வு உண்டு. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஃபேஸ் ரீடிங் பார்த்து அது என்ன பிரச்சனை அப்படின்றத களையணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி Sai Balaji அவர்கள் கிட்ட நீங்க ஃபேஸ் ரீடிங் பார்த்துக்கோங்க. இன்னைக்கான தலைப்புக்குள்ள போயிடலாம். இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஷாப்ல ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு ரெண்டு விஷயம் என்னன்னா சந்தனாதி தைலம், சாம்பிராணி தைலம். சந்தனாதி தைலம் உங்க எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கான டாபிக் வந்து சாம்பிராணி தைலத்தை பத்தி தான். அது என்னங்க சாம்பிராணி தைலம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த சாம்பிராணி தைலத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தினா நம்ம வீடு சுபிக்ஷமாகும், நம்ம வீட்டுல ஒரு நல்ல எனர்ஜி கிடைக்கும், இதை பத்தி தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பதிவுக்குள்ள போயிடலாம்.
இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த ஒரு சாம்பிராணி தைலத்தை நம்ம வீட்டுல பயன்படுத்துறது மூலியமா நம்ம வீட்டுல இறைத்தன்மை எப்படி அதிகரிக்குது, நம்ம வீட்டுல என்னென்ன மாற்றங்கள் நிகழுது அப்படின்றதான் பார்க்க போறோம். அது எப்படி பயன்படுத்தணும், என்னென்ன வகையில நமக்கு வந்து அது பெனிஃபிட் கொடுக்குதுன்றதை வீடியோக்குள்ள பார்க்கறது வேணா குரு வணக்கத்தை பார்த்துட்டு வீடியோக்குள்ள போயிடலாம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்த புட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, எதிர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு SRISHTI OLI அப்படின்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த, அவங்க இந்த கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு அரிய பாக்கியத்தை அம்பாள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறா. சாம்பிராணி அப்படின்றது என்னன்னா, உண்மை எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல தான் புகையும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. புகை அப்படின்றது எதுல வருது? ஊதுபத்தியில வருது, சாம்பிராணியில வருது, ஹோமங்கள்ல வருது.
அதுக்கு அடுத்தது தேவையில்லாத எரிக்கக்கூடிய எந்த ஒரு பொருள்ல இருந்தும் புகை வரும். புகையை யாராலையும் மறைச்சு வைக்கவே முடியாதுங்க. எரிச்சாச்சு, அது வந்து புகையா இருக்கு, காத்தோட காத்தா கலந்தனாலும் அதோட வாசனை அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஹோமம் பண்ணும் பொழுது ஒரு விதமான வாசனை இருக்கும், சாம்பிராணிக்குன்னு ஒரு வாசனை இருக்கு, ஊதுபத்திக்குன்னு ஒரு வாசனை இருக்கு. சாம்பிராணி தைலம்னு ஒண்ணு இருக்கு. சாம்பிராணில இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய ஆயில் பேர் தான் சாம்பிராணி தைலம். இந்த சாம்பிராணி அப்படின்றது என்னன்னா, சாம்பிராணின்ற ஒரு மரத்திலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு திரவம் தான் இந்த சாம்பிராணி. இந்த சாம்பிராணியை வந்து நம்ம நெருப்புல போடும்போது அதுல இருந்து புகையாகும். சில பேருக்கு வந்து இந்த டஸ்ட் அலர்ஜி, ஸ்மோக் அலர்ஜின்றதுனால அதை நிறைய பேர் வீட்டுல வந்து பயன்படுத்தல, ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி கூட ஏத்துறது இல்லை. ஆனா நம்மளோட இடத்துல pure original first quality compound சாம்பிராணி தைலம் நம்ம கொடுக்குறோம். என்ன காம்பவுண்டுனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய மூலிகைகளை கலந்து அதை சாம்பிராணி தைலமாக உருவெடுக்கப்படக்கூடியது. ஸோ இதோட தன்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்ஸ்டன்டான, அதாவது நம்மளோட முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இறைவனுக்கு விக்கிரகத்துக்கு அபிஷேகத்தை பண்றதுக்கு முன்னாடி நம்ம எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா கருங்கல் விக்கிரகம் தான் வச்சிருக்கிறோம். அந்த கருங்கல் விக்கிரகத்தை விட ஆண்கள்ல பெண் விக்கிரகம், பெண்கள்ல ஆண் விக்கிரகம் வந்து பண்றாங்க. அந்த விக்கிரகத்துக்கு அபிஷேகத்துக்கு பண்றதுக்கு முன்னாடி இந்த சாம்பிராணி தைலத்தை நல்லா அப்ளை பண்ணிடுவாங்க. ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் விட்டுடுவாங்க. அந்த கற்கள் என்ன பண்ணும்னா அந்த அந்த தன்மை அப்படியே உறிஞ்சிரும். அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணுவாங்க சுவாமிக்கு. நீங்க பழைய கால கோயில்ல எல்லாம் போய் பாருங்க, அபிஷேகம் பண்ணும்போது ஒரு சில்லுன்னு ஒரு காத்து ஒண்ணு வரும், நீங்க அதை பார்த்துருப்பீங்க. அது சந்தனாதி தைலத்தை ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சாம்பிராணி தைலத்தை அப்ளை பண்ணிட்டு தான் உங்களுக்கு வந்து அலங்காரமா காட்டுவாங்க வெளியில. ஸோ சுவாமியோட விக்கிரகம் தூரத்துல இருக்கறனால நமக்கு என்ன தேய்ச்சிருக்காங்க, ஏதோ எண்ணெய் தேய்க்கிறாங்கன்னு மட்டும் தெரியும். அது என்ன என்ன அப்படின்றது யாருக்கும் இன்றளவும் தெரியல. ஸோ நல்ல புராதனமான கோவில், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சாம்பிராணியை இன்றளவும் வந்து இறை விக்கிரகத்துக்கு தேய்ச்சிட்டு இருக்காங்க. இப்ப திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு வந்து பாத்தீங்கன்னா புனுகும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தை சாத்திக்கிட்டு இருக்காங்க. இதுவே மற்ற விக்கிரகத்துக்கு, மற்ற சிலை ரூபமா இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு தொடர்ந்து புனுகும் அந்த ஆஹ் பச்சை கற்பூரம் சாத்தினா அந்த விக்கிரகம் வந்து பிளவுபடும். ஆனா அது வந்து சுயம்பு மூர்த்தின்றதுனால இன்னைக்கு ஏத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா மற்ற விக்கிரகங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சாம்பிராணி தைலத்தை தான் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிஸ்டிவலியில இன்னைக்கும் இந்த சாம்பிராணி தைலமும் சந்தன தைலமும் ரொம்ப வேகமா போகும். அதுலயும் குறிப்பா சாம்பிராணி தைலம் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. வீட்டுல விளக்கு ஏத்துறீங்க இல்லையா, அந்த விளக்கு எண்ணெயில ஏத்தக்கூடிய விளக்கு எண்ணெயில நாலு துளி சந்தன தைலம், நாலு துளி சாம்பிராணி தைலம் விட்டு நீங்க ரெண்டு திரி போட்டு விளக்கு ஏத்துனீங்கன்னா வீட்டுல அவ்வளோ ஒரு தெய்வீக தன்மையான ஒரு நறுமணம் வீடு முழுக்க பரவி இருக்கும். ஆபீஸ்ல அதே மாதிரி விளக்குல நாலு துளி சந்தனா தைலம், நாலு துளி சாம்பிராணி தைலம். இல்லைங்க சந்தனா தைலம் வேண்டாம், எனக்கு சாம்பிராணி தைலம் வேண்டாம், அந்த இடத்துல அப்படியே சாம்பிராணி போட்ட மாதிரி வாசனை இருக்கும். புகையே போட வேண்டாம், சாம்பிராணி வாசனை அந்த முழுக்க. அம்பால வந்து சாம்பிராணி வாசினி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நறுமணத்துக்கு மயங்காத இறைவனை நீங்க பார்க்க முடியாது. இந்த சாம்பிராணி தைலம் வந்து நீங்க எந்த தெய்வத்தை குறிப்பா உபாசனை பண்றீங்களோ, அது எந்த தெய்வமா இருக்கட்டும், லக்ஷ்மியா இருக்கட்டும், பெருமாளா இருக்கட்டும், குபேரனா இருக்கட்டும், முருகனா இருக்கட்டும், அது எந்த தெய்வமானாலும் உங்களுக்கு சாதகமாக, உங்களுக்கு வசியமாக, உங்களுக்கு அனுகூலமாக வர்றதுக்கான தைலத்துக்கான மந்திரத்தை இதுல உபதேசம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மந்திரத்தை வச்சுதான் இதை கிளென்ஸ் பண்ணி இந்த ஆயிலை வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க, அதை உருவாக்கி இருக்கிறாங்க. ஸோ நார்மலா எல்லா இடத்துலயும் கிடைக்கிற சாம்பிராணி தைலம், எல்லா இடத்துலயும் கிடைக்கிற சந்தனாதி தைலம் நம்மளுக்கு கிடையாது. இது வந்து காம்பவுண்ட் சாம்பிராணி தைலம், காம்பவுண்ட் சந்தனாதி தைலம். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், காம்பவுண்ட். நார்மல் சாம்பிராணி தைலம் வேற, காம்பவுண்ட் சாம்பிராணி தைலம் வேற. ஸோ இந்த சாம்பிராணி தைலம் அதாவது வந்து பாத்தீங்கன்னா இறை விக்கிரகத்துக்கு அபிஷேகம்லாம் முடிச்சு அந்த ஈரம் இல்லாம ஒத்தி எடுத்ததுக்கு அப்புறம் இந்த ஆயில் அப்படியே அப்ளை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சந்தன குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணி காட்டுவாங்க. அந்த இடத்துல அப்படி போகும் பொழுது இனம் புரியாத ஒரு வைப்ரேஷன், இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருக்கும். இப்ப நம்ம வீட்டுல விக்கிரகம் இருக்குன்னா இந்த சாம்பிராணி தைலத்தை அந்த விக்கிரகத்துக்கு அப்ளை பண்ணி பாருங்க, ரொம்ப வீரியமா இருக்கும். விளக்கேத்துறீங்கன்னா அந்த விளக்குல இந்த ஆயில நாலு துளி விட்டீங்கன்னா அவ்வளவு வீரியமா இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆயில வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்குது அப்படின்னு சொன்னாலே எந்த ஒரு துர்சக்தியும் வராது. ஸோ நெகட்டிவ் வைப்ஸ் அந்த வீட்டுல வராது. ஏன்னா உண்மை இருக்கிற இடம் புகையும் சொல்லியிருக்கேன். அந்த புகையின் வடிவத்துல இருக்கக்கூடிய அந்த சாம்பிராணி தான் நம்ம புகையா கொண்டு வரும். அந்த வாசனைக்கும் இந்த வாசனைக்கும் சிமிலரா இருக்கும். ஆனா இது புகையே தெரியாது. என்னங்க உங்க வீட்டுல இந்த இந்த ஒரு சாம்பிராணி எதுனா சுவடம் காணும், ஆனா அந்த சாம்பிராணியோட நறுமணம் வருது. ஏன்னா சாம்பிராணியில பால் சாம்பிராணி, அதுக்கப்புறம் குங்கலியம், கருப்பு குங்கலியம், வெள்ளை குங்கலியம், இந்த மாதிரி குங்கலியங்கள்ல இருக்கு. ஸோ குங்கலியம்ன்றது ஒரு சாம்பிராணி வகை தான். ஸோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் கண்ட்ரிஸ் இருக்கு, ஆரிஜின் இருக்கு. ஸோ ஒவ்வொரு ஆரிஜினுக்கும் ஒவ்வொரு விதமான வாசனை இருக்கு. ஸோ இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கோவிலுக்கு போகும்போது ஒவ்வொரு விதமான நறுமணங்கள், ஒவ்வொரு விதமான தன்மைகள் இருக்கு. நம்ம வீடும் ஒரு கோவிலாக மாற, நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு அமைதியான சூழ்நிலை, எப்பயுமே என்வரான்மெண்ட் எப்பயுமே தூய்மையா இருந்துச்சுன்னு சொன்னோம்னா, என்வரான்மெண்ட் வந்து பீஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா அந்த வீட்டுல இருக்கணும், அந்த வீட்டுல வசிக்கணும், அந்த வீட்டுல வந்து மாற்றங்கள் கொடுக்கும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த தாம் சாம்பிராணி தைலம் தான். இதோட விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா அறுநூறு ரூபாய் வரும். ஸோ முழுக்க முழுக்க சித்த மந்திரத்தை சொல்லி உரு கொடுத்து குரு வழி கையினால கொடுக்கப்படக்கூடிய சாம்பிராணி தைலம், காம்பவுண்ட் சாம்பிராணி தைலம் சொல்லுவாங்க. ரொம்ப வீரியமா இருக்கும். வீட்டுல இறை விக்கிரகம் வந்து அப்ளை பண்ணுங்க, இல்ல விளக்குல நாலு துளி விட்டு பச்சை கற்பூரம் போட்டு அந்த விளக்கு ஏத்தி பாருங்க, அவ்வளவு ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். தெய்வம் அந்த தீப சுடர்ல நின்று பேசுறத நீங்க கண் கூட பார்க்கலாம். நார்மலா ஏத்தக்கூடிய விளக்குக்கும் சாம்பிராணி தைலம் கலந்து ஏத்தக்கூடிய விளக்குக்கும் வித்தியாசம் இருந்து நிச்சயமா நீங்க கண் கூட பார்க்கலாம். வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரோம், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி சாம்பிராணி தைலத்தை உடனே புக் பண்ணிக்கோங்க.
சாம்பிராணி தைலத்தோட மகிமைகள் என்ன, சிறப்புகள் என்ன, சாம்பிராணி தைலத்தை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னு Sai Balaji அவர்கள் ரொம்ப அழகா தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம SRISHTI OLI இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Sai Balaji அவர்கள் கிட்ட ஃபேஸ் அஸ்ட்ராலஜி நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னை மறைமலை நகர் SRISHTI OLIயில டைரக்டா வந்து பாருங்க. இல்லைன்னா ஆன்லைன் கன்சல்டேஷன் கூட வாங்கிக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில நல்ல பதிவோடு Sai Balaji அவர்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.